அன்பு உள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நான் ஆராய்ச்சிக்காக பனை விதைகளை சேகரிச்சுட்டு அதை முழு பழமாகவே இணைஞ்சிட்டேன். ஒரு பழம், ரெண்டு பழம், மூணு பழம் மட்டும் தனித்தனியாக குமிச்சு போட்டிருந்தேன். அதே நேரத்தில் எங்கள் ஊர் புரட்டாசி பொங்கல் திருவிழாவும் வந்துருச்சு. 10 நாள் திருவிழா. அதனால் என்னால் உடனடியாக போய் ஊன்றி நட முடியலை பனை விதைகளை. திருவிழா நேரத்தில் 2-3 நாள் நல்லா மழை வேற பெஞ்சிச்சு. பொங்கல் திருவிழா முடிஞ்சதும் பனை மரத்தை நடுவோம் அப்படின்ட்டு பனை விதைகளை எடுக்கிறதுக்கு போயிருந்தேன். நான் சேகரித்து வச்சுருந்த பனை விதைகள் முளைச்சிருந்துச்சு. இந்த பழங்களை பார்த்தீங்கன்னா நான் முழு பழமாக தான் போட்டிருந்தேன். இந்த விதைகள் வந்து மல்லாக்க இருந்திருக்கலாம் அல்லது குப்புற இருந்திருக்கலாம், ஆனால் முளைச்சிருச்சு. இந்த விதைகளை நான் முளைக்க வச்சுட்டு ரிசல்ட் இப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னேன்னா அது வந்து சரியான முடிவாக இருக்காது. அதனால் இந்த விதைகளை நான் பயன்படுத்த போகிறதில்ல. இதிலிருந்து இப்போ ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன். மரத்துலேருந்து விழுந்த புதிய பழங்களை தான் ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தணும். ஒரு 10 நாள் ஆயிடுச்சுனாலே உள்ளுக்குள்ளேனாலும் அது முளைக்க ஆரம்பிச்சிருக்கும், நமக்கு வெளியே தெரிஞ்சிருக்காது. அதனால் மீண்டும் புதிய பழங்களை எடுத்துகிட்டு வந்த அன்னைக்கு அந்த பழத்தை விரித்து மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் வச்சுருக்கேன். இந்த விதைகளை தான் நான் என்னுடைய ஆராய்ச்சிக்காக பயன்படுத்த போகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.